அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்று பல்வேறு கருவிகளால் திமுகவை தாக்கி வருபவர்கள் இன்று SIR மூலம் திமுகவை ஒடுக்கிவிடலாம் என நினைப்பதாகவும், ஆனால் அது ஒரு காலமும் நடக்காது என உறுதியுடன் கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பாஜக தேர்தல் ஆணையம் எதை சொன்னாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அதிமுகவினருக்கு துணிச்சல் இல்லை என கடிந்துரைத்துள்ளார்.
எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் புது புது உத்திகளோடு நம்மை தாக்குவதற்கு, நம்மை அழிப்பதற்கு, ஒழிப்பதற்கு புது புது முயற்சிகள்லாம் எடுத்திருக்கிறார்கள். வருமான வரித்துறையை ஏவி விட்டார்கள். அதற்கு பிறகு பல்வேறு சிபிஐ என்றெல்லாம் சொல்லி பல்வேறு குற்றப்புலனாய்வுத்துறை மூலமாக எல்லாம் பல பல ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து நம்ம மிரட்டி பார்த்தார்கள். இப்போது SIR என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இதன் மூலமாகத்தான் அழிக்க முடியும், ஒழிக்க முடியும் என்று முடிவு செய்து எடுத்திருக்கிறார்கள். இது வேண்டுமானால் வேறு மாநிலங்கள் வேணால் எடுபடலாமே தவிர உறுதியாக சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே ஒரு காலம் அது எடுபடாது, முடியாது என்பதை அழுத்த திருத்தமாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த SIR குறித்து நாம் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் அந்த பிரச்சனை வர இருக்கிறது. நேற்று திடீரென்று அதிமுகவின் சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கக்கூடிய அதில் எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திடீரென்று போய் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. அந்த SIR அவர்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பிஜேபியோ அல்லது தேர்தல் ஆணையமோ எதை சொன்னாலும் ஆதரிக்கிற நிலையில் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்றைக்கு அடிமையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் அதை எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லை.